மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யும் பொருட்கள் என்னென்ன அப்படின்றது பார்க்க போகிறோம். மகாலட்சுமி தாயார் வாசம் செய்கிற பொருட்கள் அப்படின்றதுல நாணயம், அந்த நாணயத்தை ஒரு பவுலில் நம்ம ஃபில் பண்ணி மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி வைக்கணும். அடுத்ததா கல்லூப்பு. ஸோ கல்லூப்பில் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்கிறதுனால கல்லூப்புக்கு மேலே மஞ்சள், ஒரு ரூபாய் நாணயம், ஒரு ஏலக்காய் வச்சு மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி வச்சு தூபம் போடணும். ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம். ஸோ இந்த மூணு பொருட்களையும் மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி வைக்கணும். ஜாதிக்காய், மாசிக்காய், வசம்பு மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி வைக்கணும். சிட்டி காஜல், ஸோ இதுலேயும் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்கிறாங்க. அடுத்ததாக எல்லாருக்கும் தெரிஞ்ச மஞ்சள் குங்குமம். ஸோ மஞ்சள் குங்குமம் எப்பொழுதுமே நிறைவாக மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி இருக்கணும். லெமன் நம்ம பூஜை அறையில் கட்டாயம் வைக்கணும். நெல்லிக்கனியில் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்கிறாங்க. அட்டை பாக்கு, குன்றின் மணி, வெட்டிவேர், ஜவ்வாது, வாசனை மிகுந்த பொருட்கள் எல்லாத்துலேயுமே மகாலட்சுமி தாயார் வாசம் செய்கிறாங்க. பன்னீர் இருக்கு இல்லையா, அதை நம்ம அதிகமாக நம்ம பூஜை அறையில் பயன்படுத்தலாம். பஞ்சகவ்ய விளக்கு பூஜை அறையில் பயன்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரியான பொருட்களில் நம்ம அதிகம் பயன்படுத்தும் பொழுது மகாலட்சுமி தாயாரோட வரவும் அதிகமாக இருக்கும். அது செல்வ செழிப்புடன் வாழ்வதற்கு உதவும்.